உங்களுக்கு இவ்வளவு காலம் ஒரு விஷயம் திடீரெண்டோடனே இப்போ நான் உங்கள்கிட்ட வந்துட்டு இதை கேட்டு சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இரண்டு நாட்களாக வந்து நான் வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் ராஜ். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். புதிய வீடியோவில் சந்திக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன நடந்தேன்னு சொல்ல வேணுன்றதுக்காக வேண்டி உங்களை சந்திக்கிறேன். கடந்த இரண்டு நாட்களாக வந்து நான் வீடியோ எடுத்திருந்தாலும் பதிவேற்றம் செய்யலை. என்ன காரணம்னு சொன்னால், நான் சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டில் பட்டுட்டேன். நான் உங்களுக்கு இவ்வளவு காலம் ஒரு விஷயம் சொல்லலை. என்னென்னா, யூடியூப் சேனல் செஞ்சு கொண்டு வரேன். ஆனால் நான் எந்த உண்மையாக மெயினாக வந்து நான் என்ன செய்து கொண்டு வரேன்னு உங்களுக்கு தெரியலை. அப்போ அதை நான் இன்றைக்கு சொல்லுறேன் இடத்துல. நான் ஒரு ஆசிரியராக தான் இப்போ இருந்து கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகா வித்தியாலயம் என்ற பாடசாலையில் விவசாய பாடத்தை கற்பிக்கிற ஒரு ஆசிரியராக வந்து நான் இப்போ இருந்து கொண்டு வாரேன். அந்த வகையில் இந்த சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் நிறைய விவசாயம் சம்மந்தப்பட்ட காணொலிகள் போட்டிருந்திருப்பேன். ஏன்னு சொன்னால், அந்த விவசாயத்தில் நிறைய ஆர்வம் இருக்குது. அதனால் அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட காணொலியெல்லாம் போட்டு போட்டு வந்திருக்கிறேன் நான். இந்த விவசாயம் தொடர்பான மேலதிக விஷயங்கள், அதாவது ஏன் நான் அப்படி காணொலி போட்டுமே நான் அந்த விவசாயத்தை செய்யலை, என்ன காரணத்தினால நான் அந்த காணியில் நான் விவசாயம் செய்கிற மாதிரி எந்த காணொலியும் போடலைன்னு சொல்லி காரணத்தை நான் பிறகு சொல்கிறேன். இன்றைக்கு வந்த நோக்கம் என்னென்னு சொன்னால், நான் இப்போ எதிர்பாராத ஒரு சம்பவத்தில் நான் மாட்டிக்கொண்டேன். நான் இந்த சம்பவம் வந்து எல்லாருக்கும் நடக்கக்கூடியதாக இருந்தாலும் இது மற்றாக்களுக்கும் ஒரு அவேர்னஸாக வந்து சேரட்டுமே என்று சொல்லித்தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். அந்த வகையில் நான் வந்து முந்த நாள் ஸ்கூல் நின்று வரக்குள்ள எனக்கு டைம் மூன்று மணி ஆகிட்டு. நான் ஸ்கூல் நின்று வர்றவ இப்போ வந்து அந்த வார நேரத்தில் பழுவாங்கரை சைட்டில் வந்து இப்போ வயல் வெட்டி சீசன்ன்றனால வயல் வெட்டு நடந்தது. அந்த வயல் வெட்டு முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பகுதிகளில் வந்து கால்நடைகளை வந்து மேய்ச்சலுக்காக விடுவாங்க. மாடுகள் ஆடுகள் அப்படி மேய்ச்சலுக்கு விடுறது. நான் வரும்போது அந்த ரோட்டு வந்து உண்மையாக ஒரு எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு வெட்ட வழி மாதிரி தான் இருந்துச்சு. திடீரென்று நான் ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்த திடீரெண்டோடனே ஒரு ஆடு ஒன்று பாஞ்சிட்டு முன்னுக்கு டயரில் பாஞ்சா பிறகு பார்த்தா நாலஞ்சு ஆடு ஒன்றா சேர்ந்து பாஞ்சிட்டு வருது. என்னடா செய்யுது, எனக்கு வந்த உடனே அதிர்ச்சியான என்ன செய்யறேன்னு தெரியாது. நான் பிரேக் பண்ணேன், என்ன தூக்கி மோட்டைக்கு முன்னுக்கு பிரட்டி விட்டேன். பிரட்டி விட்டோடனே நான் ஒரு ரெண்டு ரவுண்ட் உருண்டு போனேன். உருண்டு போனதில் பாருங்க எப்படி காயங்கள் வந்திருக்குன்னு சொல்லி, இந்த இதில் ஒரு காயம், மற்றது இதில் இருந்து தோல் கிழிபட்டுட்டு இப்படி இதில் அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து காயங்கள். இதெல்லாம் வந்து நான் அந்த வீதியால் உருண்டு போனது தான் காயம் பட் மோட்டைக்கு விழ நான் ரெண்டு ரவுண்ட் உருண்டு போனேன். அப்போ எனக்கு இந்த தோல் பகுதியும் குத்துப்பட்டது. இப்போ வந்து கொஞ்சம் டைட்டாக இந்த மாதிரி தான் இருக்குது, என்னென்னு தெரியலை. பாப்பா இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி என்னன்னு சொன்னா, நான் இப்படி இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், உண்மையா விபத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு நினைக்கலாம், கொமெண்ட்டை சொல்லுவீங்க, நீங்கள் பைக்கை பார்த்து ஓடி இருந்தால் இந்த ஆக்சிடென்ட் வந்திருக்காது தானே அப்படின்னு சொல்லுவீங்க. பார்த்துட்டு ஓடினாலும் எங்களை மீறி ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும், எதிர்பாராத சம்பவம் என்று சொல்லுவோம் நாங்கள். அப்படி ஒரு நிலையில் நாங்கள் வாகனம் ஓட்டுற ஒருத்தர் வந்து என்ன முடிவு எடுக்கணும்னு எங்களால் சொல்ல முடியாது. உண்மையாக அன்றைக்கு ஆடு வந்து மோதினது வந்து இந்த பைக் வந்து இவ்வளவு கிட்ட வந்ததுக்கு பிறகுதான் ஆடு வந்து மோதினது. அநேகமாக வந்து இப்போ இலங்கையில் அதிகமான விபத்துக்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து விபத்து. உண்மையாக அன்றைக்கு நான் போகிற போகிறப்ப அந்த காலையில் எழும்பினா வீடியோ ஃபேஸ்புக்கோ யூடியூப் உடனே டக்குன்னு கொஞ்சம் தட்டி பார்ப்பேன். தட்டி பார்த்த உடனே க கொழும்பு தெற்கு ஹைவேல வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருந்தது. ரெண்டு ரெண்டு பெண்கள் வந்து அடிச்சு இழுத்தெறிஞ்சு இருந்தது. அவங்களோட வீடியோ பார்த்துட்டு அப்போ யோசிச்சுட்டு போனேன், என்னடா வந்து ஆக்சிடென்ட் எல்லாம் வந்து எப்போ ஓயும், எப்படப்பா இது என்னடப்பா போகிறப்ப. இப்போ அந்த ஒரு கேர்ளை வந்து அவங்களோட அப்பா போல் அவர் வந்து தூக்குறாரு, தூக்க விடலை, அவர் கத்துறாரு. எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அப்படி இருந்துச்சு. அப்போ நான் யோசிச்சுட்டு போனேன் என்னடா அதுன்னு சொல்லி கடைசியாக வரக்குள்ள நானே மாட்டுப்பட்டிருக்கிறேன். அந்த ஆடு வந்து எனக்கு குறுக்கறுத்ததால் என்னால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு நானும் விட்டு விழுந்துட்டேன். விழுந்துட்டு உண்மையாக கோபம் வந்துட்டு எனக்கு பின்னுக்கு நான் எழும்பி எனக்கு உடனே கையெல்லாம் நோகல்ல, எழும்பி பார்த்து இந்த மண் ஒட்டின மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ டக்குண்டு வயல் வெட்டு தானே, அப்போ நெல்லுக்காக போட்டு நின்றவங்களாம் டக்குன்னு ஓடி வந்து எனக்கு உதவி செஞ்சுருந்தாங்க. பைக்கை தூக்கி நிமிர்த்தி தண்ணி தந்து குடிக்கிறதுக்கு. அதே போல் பக்கத்தில் அந்த மருந்து மரம் ஒன்று இருந்தது, தம்பி இதைத்தான் நாங்கள் டக்குன்னு வைக்கிற தம்பி காயங்கள் இருந்தாலும் சொல்லி உடனே கசக்கி நல்லா சாறு எடுத்து புழிஞ்சு ஃபுல்லாக பூசி இதிலெல்லாம் வச்சாங்க. உண்மையாக அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அப்படியானவங்க உண்மையாக எங்கட உலகத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த மனிதாபிமானம்ன்றது இப்போ நிலைத்திருக்கின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தா அப்படியான உதவிகள் கிடைக்காது. அவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அப்போ அவங்க வந்து உடனே என்னை ரெடி பண்ணி எழுப்பி பைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி தந்து கேட்டாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்கன்னு சொல்லி. நான் அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த தொல்லையை கொடுக்கல. ஏன்னு சொன்னால் அவங்களும் வந்து வேலையாக நிற்கிறதுனால எனக்கு காயம் சின்னதாக தான் தெரிஞ்சுது. இப்போ நானே பைக் எடுத்துகிட்டு வந்து மருந்தை கட்டிட்டு வீட்டை திரும்பி இருந்தேன் நான். ஆனால் நான் அந்த இடத்துல வந்து ஆடு மேய்ச்சவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்விதான், நாங்கள் நினைச்சிருந்த ஆடு மேய்ச்சாள்கிட்ட அதுக்குரிய நஷ்டக்கிட்ட கேட்டிருக்கலாம், ஆனால் நான் கேட்கல. நீங்கள் எப்படி ஆடு மேய்க்கிறீங்க, எப்படி வேலைக்கு வருவாங்க போவாங்கன்னு தெரியும் தானே. இப்போ அவட அவட அந்த அவதானம் இல்லாதது ஒரு தன்மைன்னு சொல்ல வேணும்னா, அவ பெரிய ஒரு தடி ஒன்று எடுத்து வச்சுட்டு ஆடை விரட்டி நிற்கிறதுனா அந்த ஆடு டக்குன்னு மிரண்டு போய் மேலே பாஞ்சது. இப்போ நாங்களும் ஒன்றும் சொல்லி நாங்களும் என்ன செய்யறேன்னு தெரியாது தானே அந்த டைமு. இப்போ நான் ஏதோ ஒரு வகையில் அவங்களும் வாழ்வாதாரத்துக்காக வேண்டி தான் அந்த ஆட்டை மேய்ச்சி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ நான் சொன்னேன், இப்படி செய்யாதீங்க, இனிமேல் இப்படி செய்கிறது வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு பா ஆபத்துன்னு பாருங்கள், இந்த பைக்கு பாருங்கள், என்ன பாருங்கள், இப்போ நான் உங்கள்கிட்ட வந்துட்டு இதை கேட்டு நின்றா அது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்குமோ தெரியலைன்னு சொல்லிட்டு ஒன்றும் சத்தம் போடலை, நானும் பேசாமல் வந்துட்டேன். ஆனால் உண்மையாக வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கல. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்க்குறாங்க. அந்த நிறைய பேர் வந்து மாடுகளை மேய்க்கிறதுக்காக வேண்டி ஒரு சைடில் கம்பு அடிச்சுட்டு இஞ்சில சைடுக்கு விட்டுருவாங்க. அது ரெண்டு பக்கம் குரோஸ் ஆகி நிற்கும். அப்போ கயிறு குரோஸ் ஆகி நிற்கிற நேரம் வாகனத்தில் சிக்குப்படுமாட்டா வாகனத்தை புரட்டி விழுத்தாட்டும். இன்றைக்கு எந்த நிலைமை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இவ்வளோ காயம் உண்மையாக அது நான் ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் வந்துருந்துச்சு இவ்வளோ பெரிய காயம் எனக்கு இருக்கான்னு சொல்லி. அது வரைக்கும் எதுவும் தெரியாது. ஏன்னா மருந்தெல்லாம் போகிற எரிஞ்சு வரையும் தான் பார்த்து இந்த பெரிய காயங்கள். இந்த ரெண்டு நாளாக வந்து ஸ்கூல் போகல.
காயம் வந்து ஆடுறதுக்கு அப்படி நாள் எடுக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஷர்ட் வந்து ஃபுல் ஸ்லீப் ஷர்ட் போடுற ஆள் என்னால் போட்டும் போயிடாது, ஆனாலும் போத்தான் வேணும் நான். அந்த வகையில் தூர இடங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரிதான், அதே போல் மற்றவங்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு முன்னுக்கு வாரதை வந்து அவதானித்து போகணுமென்று சொல்லுவாங்க. நான் எனக்கு இப்போ எந்த எங்களோட சொந்தங்கள் எந்த உறவுகள் கூட வந்து நீ என்கிட்ட அவதானித்து போகலையா அப்படின்னு நிறைய கேட்டுவாங்க. நான் சொன்னேன் அவதானத்தோட வந்தேன் நான். இருந்தாலும் என்ன எதிர்பாராமல் எனக்கு எதிர்பாராமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு என்னால் ஒன்றும் செஞ்சுக்கல போயிட்டேன்னு சொல்லி இதே போல் ரெண்டு தடவை நடந்துட்டு. இதோட ரெண்டாவது தடவை ஃபஸ்ட் தடவை நான் பட்டதுங்கன்னு சொன்னால் மட்டக்களப்புலேருந்து ஊருக்கு வர போல் ஆரையம்பதி காத்தக்கூடிய அந்த ரெண்டு கடைப்பட்ட பகுதியில் வந்து என்ன செஞ்சது, ஒரு ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து பைக்கில் வந்திருந்தா. அவன் வந்து இந்த சைட்டில் இருந்த கடையில் சாமான் வாங்கிட்டு அடுத்த சைட்டுக்கு மாற வந்தவ. இப்போ நாங்கள் அடுத்த சைட்டுக்கு மாற வேணுமெண்டா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வந்து தான் சிக்னல் போட்டு நாங்கள் மாறுவோம். ஆனால் அவள் அப்படி செய்யலை, டக்குன்னு அந்த சைட்டில் இருந்து இங்கேல மாற வந்தா. அவைக்கு பின்னால் ஒரு ரெண்டு வயது ஒரு ரெண்டு வயது வரக்கூடிய ஒரு பிள்ளை ஒன்று இருந்தது. நான் பைக்கை கொண்டு அடிச்சிருந்தேன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு மாடி விழுந்திருக்கும், அவைக்கு மாடி விழுந்திருக்கும். ஏன்னா நான் சரியாக இந்த ரோட்டில் வந்துட்டு இருக்கேன், அவள் இங்கேருந்து திடீரென்று மாறினோடனே அந்த சம்பவம் நடந்தது. எனக்கு ஒன்றும் செஞ்சுக்கலாம் போயிட்டு. அப்போ நான் அவையை காப்பாற்றணும்னு பிரேக் பண்ணையில் நான் விழுந்தேன் ஃபஸ்ட் தடவை. இப்போ அந்த இடத்துல அவைகிட்ட நான் கேட்டேன், ஏனாக்கா அப்படி பண்ண நீங்கள், உங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் அப்படி ரூல்ஸ் ஒன்று இருக்குது தானே, நீங்கள் அந்த சைட் மாறணும்னா சரி அந்த சைட்டுக்கு வந்துட்டு சிக்னல் போட்டு தானே திரும்ப போகணும், அது உங்களுக்கு தெரியும் தானே என்று கேட்டேன். கேட்ட இடத்துல அந்த அக்கா வந்து அல்றமா இருந்தால் அந்த டக்குன்னு ஒரு அண்ணன் ஒரு ஆள் ஓடி வந்து சொன்னார், தம்பி அவட்ட இதண்டி சொல்லாதீங்க தம்பி, ஏண்டா அவட ஹஸ்பண்டு கூட அவடத்துல அடிபட்டு இறந்துருந்தா சொல்லியிருந்தார். எனக்கு அப்போ எனக்கு ஒரு மனசு இருக்குது தானே, அந்த வகையில் நான் அக்காட்ட சொன்னேன், அக்கா பரவாயில்ல அக்கா விடுங்க நான். ஆனால் அதுக்கு முதல் நான் கோவப்பட்டுட்டேன். என்னடா எனக்கு உண்மையாக பைக்கும் சேதம் எனக்கும் சேதம். நான் சொன்னேன் எனக்கு பைக் செஞ்சு தரணும்னு உடனே சொல்லிட்டேன் நான். ஏன்டா அப்புறம் அடி விழுந்திருந்தது பைக்கில், அப்போ செஞ்சு தரணும்னு சொன்னேன். அதில் ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்தது என்னென்னு சொன்னால், அந்த அக்கா கடையில் சாமான் வாங்கிட்டு வந்து அந்த கடையில் இருந்த இன்னொரு அக்கா ஓடி வந்து நீ தான் தம்பி பிள்ளையா வந்தா அப்படின்னு நிறைய கதைச்சி சத்தம் போட சுத்த வர நிறைய அதில் நின்றவங்க நிறைய பேர் வந்து என்னில் பிள்ளைய சொல்ல தொடங்கிட்டாங்க. உண்மையாக நான் அவடத்துல என்ன பிள்ளை செஞ்சேன்னா, அவன் பிள்ளைய ஏற்றிட்டு வாரவ வந்து சரியான திசைக்கு வந்துட்டு அவள் சிக்னல் போட்டு மாறி நான் கொண்டு அடிச்சிருந்தேன்னு சொன்னால் உண்மையாக அது பிள்ளை. ஆனால் சுத்த இருந்தாக்கள் வந்து சப்போர்ட். நான் உடனே சொன்னேன், சிசிடிவி கேமரா பாருங்க நீங்கள் பிரச்சனை இல்லைன்னு சொல்லு. இல்லை அது இல்லை நீ தான் பிள்ளை அப்படி இப்படின்னு நிறைய கதைச்சிட்டு இருந்தாங்க. உண்மையாக நான் தனியாக வந்தால எனக்கு எதிர்த்து கதைக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்தது நான் அவடத்தை எதிர்த்து வாதிட்டு ரஃபிக்கோட நின்று ஏதாவது செஞ்சு ஏதாவது நான் இந்த அவங்களோட பிள்ளையை சுட்டி காட்டிக்கலாம், அந்த அக்காவுக்காக வேண்டி தான் நான் அவடத்துல விட்டுட்டு வந்தேன். நான் இப்படி இதை போல அந்த அக்கா அடித்ததுக்கு பிறகு இந்த இன்றைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது. இப்படியான விஷயங்கள் வந்து எதிர்பாராமல் நடக்கிறது தான். எதிர்பாராமல் நடக்கிறப்ப இப்படியான விபத்துக்களுக்கு ஒன்றும் செய்யலாது. அதே போல் உங்களுக்கும் இப்படியான அனுபவங்கள் இருந்திருக்கும். ஏனெண்டா இப்போ நான் இதை சொன்னதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இப்படி எனக்கு நடந்தது போல் இன்னொரு இடத்துல நடக்கக்கூடாது. அதை குறிப்பாக வந்து அந்த கால்நடைகளை வந்து மேய்ச்சலுக்கு விடுறவங்க அவதானமாக வீதியோரங்களில் விடக்கூடாதுன்றதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவிடுறேன் நான். நீங்கள் கால்நடைகளை வளர்க்குறது சரிதான், பிழை இல்லை. ஆனால் அந்த கால்நடைகளை கொண்டு மேய்ச்சலுக்கு கட்டுகின்ற போது வீதியில் வீதியை நெருங்கின பகுதிகளில் கட்டாமல் வீதியை விட்டு கொஞ்சம் தொலைவில் கட்டினீங்கன்னு சொன்னால் வீதியால் போகிறவங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தம் இல்லாமல் என்று சொல்ல வேணும், தெரிவிக்க வேணும் என்ற நோக்கத்தில் இந்த காணொலியை பதிவிடுறேன். இந்த காணொலியில் ஏதாவது தவறுகளாக தவறுகளாக தவறாக ஏதாவது கதைச்சிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த காயம் விரைவில் ஆறு மணி நினைக்கிறேன். ஆறுனதுக்கு பிறகு இந்த மற்ற காணொலி நான் முழுமையாக செய்கிற காணொலிகள் வேறது, விவசாயம் சார்ந்த காணொலிகள் செய்கிறேன்னா நான் இப்போ அந்த மாதிரியான காணொலிகள் நிறைய தர இருக்கிறேன். தொடர்ந்து சேனலில் வர வீடியோக்களை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.